ஒரு மானை கொண்டேன் அதன் மீது காதல் ஓடோடி வந்தமான் உங்கள் வனத்திற்குள் நுழைந்து விட்டது. தாங்கள் அனுமதி அளித்தால் என்னுடைய குட்டியை கைப்பிடிக்க வந்திருக்கேன். நான் விரட்டி வரல, துரத்தி வரல, தேடி வரல. உங்க சம்மதத்தோட சின்ன குட்டிய சிங்கார குட்டிய கைப்பிடிக்க வந்திருக்கேன். நீங்க சம்மதம் கொடுப்பீரா?
கையில என்ன வச்சிருக்கீங்க? கையில என்ன வச்சிருக்கீங்க?
கணை.
அது எதுக்கு பயன்படுது?
இதை நீட்டினா போதுமுங்க, அந்த குட்டி தன்னால அப்படியே பின்னால வந்துடும்.
அதை வச்சு அப்புறம் ஏன் பிடிக்கல?
இது விளையாட்டு பருவம், கொஞ்ச நேரம் விளையாடட்டேன்.
யாருக்கு? உங்களுக்கா மானுக்கா?
மானு விளையாட்டு பருவங்க, அது விளையாடட்டும்.
ம்,
சரி, கொஞ்ச நேரம் விளையாடட்டும், விளையாட பாக்குறேன்.
அப்படியா?
ஆமா, ஓடல, இங்கதான் இருக்கு.
அதனாலதான் ஓடிடுச்சு. இங்கதான் இருக்கா?
ஓடினா போனா போட்டு முட்டிருப்பேன்ல. இங்கதாங்க நிக்குது.
இருக்கட்டும்.
உங்க சம்மதத்தோட பிடிக்கணும்னு நினைக்கிறேன்.
கண்ணால் பார்ப்பதும் போய் காதால் கேட்பதும் போய் தீர விசாரிப்பதே மெயின் சொல்லிருக்காங்க. உங்க முன்னாடி தானே விசாரிச்சேன், எங்க அண்ணன்கிட்டையும் என் தோழிகிட்டையும். அவங்களும் மானை பார்க்கல, நானும் மானை பார்க்கல. அதுக்கான அடையாளமும் இங்க கிடையாது.
சரி, இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, இன்சான் உடம்புக்கு சிரஷே பிரதானம் இருக்காங்க.
அதனால வேற வனத்துல சென்று போய் தேடுங்க.
அந்த சிரசுக்கு பிரதானம் கண்கள், கண்களுக்கு பிரதானம் இமைகள்.
இமைகள்.
அந்த இமையை மீறி ஒரு சில வினாடிகள்ல கண்ணுக்குள்ள தூசி விழுந்துறது இல்லையா? அது மாதிரி உங்களுடைய பார்வை எப்படி இருக்கு? நீங்க எப்படி விரட்டிக்கிட்டு இருக்கீங்க?
ம்,
கையில என்ன வச்சிருக்கீங்களே?
தெரியாது, சொல்லுங்க.
தெரியாதா? என்னப்ப தெரியாதாமப்பா கையில வச்சிருக்கிறது கூட. இது என்னங்க? நீங்க என்ன கேட்டீங்களே கையில என்ன வச்சிருக்கீங்க?
ம்,
நான் பதில் சொன்னேன்ல, அது என்ன?
கவனு.
கவனு. அதை வச்சு நீங்க எப்படி விரட்டிக்கிட்டு இருக்கீங்க?
எப்படியோ விரட்டிட்டு இருக்கேன்.
எப்படி ஒண்ணா
ஆளோளம் சோனும் விரட்டிட்டு இருக்கேன்.
நீங்க எங்க நிக்கிறீங்க?
காட்டுல நிக்கிறேன், பரன் மேல.
காட்டுல எது மேல? அப்ப மேல நீங்க நிக்கும் போது அது கீழே நுழைஞ்சு உங்களுக்கு எப்படி தெரியும்?
கைய உடைக்கணுன்ற என்னது? இல்ல, வேட்டையாட வருவரும் மானை எப்படி பிடிக்கணும்?
ஏன் இல்லைங்க, நான் கேட்டேன், நீங்க உறக்கத்தில் இருக்கிற மாதிரி தெரியுது.
பேச நிப்பாட்டுங்க. முத பேசுறது ஒழுங்கா பேசணும்.
நான் எது தவற?
வேட்டையாடுற மானை வந்து கையில பிடிக்க போறீங்களே,
இருங்க இருங்க, நான் என்ன உங்களை தவறா பேசுனேனா?
நீங்க தவறா வேணா பேசி பாருங்க.
பேசுவா வாங்க, நான் தயாரு.
பேசுனீங்கன்னா பேசுங்க. தவறா நீங்க பேசுங்க, அடுத்து என்ன நடக்குதுன்னு பாருங்க.
சரி பாப்போம், பேசுவோம். நான் எப்படி வேணாலும் பேசுவேன்.
மானை எப்படி பிடிக்கணும்? ஒரு வேடுவர் வந்து மானை எப்படி பிடிக்கணும்?
எப்படி பிடிக்கணும்ன்றீங்க?
எப்படி பிடிக்கணும்னா வேடுவருக்கு தெரியாத மானை எப்படி பிடிக்கணும்னு.
குட்டிக்கு நான் வலை விரிச்சிருப்பேங்க. உள்ள சிலை வைக்கலாம், இல்ல குழி வெட்டி பிடிக்கலாம். ஆனா இதெல்லாம் ஏன் நான் செய்யல? காரணம் இருக்குங்க. இப்ப வலை விரிச்சிருப்பேன், மான் முன்னோட நான் பின்னோட ஓடி வந்திருக்கேன். ஓடி வந்த வேகத்துல இந்த குட்டி வலைக்குள்ள மாட்டிக்கிருச்சுன்னு வச்சுங்களேன், எப்படியாவது தப்பிக்கணும்னு நினைக்கும். அப்படி தப்பிக்கணும்னு நினைக்கும் பொழுது இங்க செடி இருக்கு, கொடி இருக்கு, முள் இருக்கு, புதர் இருக்கு, கல் இருக்கு. இதுல அப்படி அங்கிட்டு அந்த பக்கம் இந்த பக்கம் இழுக்கும் பொழுது இது உடம்புல ஏதோ முள்ளோ அல்லது கல்லோ குத்தி கீறல் ஏற்பட்டுச்சுன்னா என் மனசு தாங்குமா? இந்த உடம்புல கீறல் ஏற்பட விடலாமா? அதுக்காகத்தான் இந்த குட்டிக்கு நான் வலை விரிக்கல. இப்ப குழி வெட்டியிருப்பேன், ஓடி வர்ற வேகத்துல இந்த குழிக்குள்ள இந்த குட்டி விழுந்து இதுக்கு ஏதாவது காலு அல்லது முகத்துல ஏதாவது காயங்கள் ஏற்பட்டுச்சுன்னா, இந்த காலே உறைஞ்சு போச்சுன்னா என் மனசு தாங்குமா? அதுக்காகத்தான் இந்த குட்டிக்கு நான் குழி வெட்டலை. இப்படி அழகான குட்டி, அற்புதமான குட்டி, சின்ன குட்டி, செவத்த குட்டி, சும்மா சொட்ட வாழை குட்டி, அப்படியே பாக்குறதுக்கு எவ்வளவு அழகா இருக்கு தெரியுமா? அதுக்கு போய் கால் ஒடிய விடலாமா? அதுக்காக தான் நான் குழி வெட்டலை. இப்ப சிலையை காமிச்சிருப்பேன். இந்த மான் ஓடி வர்ற வேகத்துல அங்க ஒரு நமக்கு துணையா ஒரு மான் நிக்குது அப்படின்னு சொல்லி பக்கத்துல போய் பார்த்துக்கிட்டு, ஆகா இது சிலையாவுல இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த குட்டி ஏமாந்துருச்சுன்னா என் மனசு தாங்குமா? இந்த குட்டியை ஏமாற விடலாமா? அதுக்காக தாங்க நான் சிலை வைக்கல. இத கைப்பிடியா பிடிக்கணுங்கிற காரணத்துக்காக நான் இவ்வளவு நேரம் உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்.
சொல்ற விஷயமே முட்டாள்தனமா இருக்கு.
என்னங்க முட்டாள்தனமா இருக்கு?
மானை எப்படி கையில பிடிக்க முடியும்? மானை எப்படி கையில பிடிக்க முடியும்?
நான் பிடிப்பேன்,
நீங்க பிடிப்பீங்கன்னு சொல்றது வேற யாரும் பிடிச்சிருக்காங்களா?
வேற யாரும் பிடிக்கிறாங்க பிடிக்கிறாங்க அதை பத்தி எனக்கு கவலை இல்லைங்க. நான் பிடிப்பேன் இந்த குட்டிய.
அப்படி ஏடா கூடமா பேசுனா அப்படிதான் எல்லாரும் ஏடா கூடமா பேசுவாங்க.
முயற்சியுடையார் முயற்சியே முயன்றிடு முனைந்திடு வெற்றி பெற்றிடு அப்படின்னு இருக்காங்க.
இகழ்ச்சி அடையார்னு சொல்லிருக்காங்களே, திருவினை யாக்கும்.
முயலும் வெல்லும் ஆமையும் வெல்லும், முயலாமை வெல்லாது.
அதனால வந்து முயலாமை வெல்லாதுன்னு சொல்லிருக்காங்க.
ஏன்னா முயற்சி இருக்கணுங்க.
அதனால வந்து நம்பிக்கை இருங்க, நீங்களே பேசுங்க.
இருங்க, முயற்சி இருக்கணும். முயற்சி மட்டும் இருந்தா பத்தாதுங்க, அதற்குரிய பயிற்சி இருக்கணுங்க. அந்த பயிற்சியோட தான் நான் வந்திருக்கேன். இந்த குட்டியை பிடிக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குங்க. புலி வேட்டி
மான் வந்து எப்படி கையில பிடிக்க முடியும்? மனதை விட வேகமானது மான் இல்லையா? அது எப்படி கையில பிடிக்க முடியும்? நான் பிடிப்பேன் அப்படின்னு ஏடா கூடமா பேசுறேன்.
நான் இது ஏடா விட என்னால முடியுமுங்க, என்னால முடியும்.
இது பேச்சா? மானை எப்படி கையில பிடிக்க முடியும்? யாரு பிடிச்சிருக்கான்னு கேட்டா நான் பிடிப்பேன்.
கொஞ்ச நேரம் நான் பிடிச்சு காட்டுறேன்.
பிடிக்க முடியாம தான் வந்து வாழை பிடிக்கிறதுக்கு பின்னாடி நிக்கிறீங்க.
முடியாம இல்லைங்க, முடியுமுங்க.
தள்ளி போங்க அந்த பக்கம், தள்ளி போங்க அந்த பக்கம். பிடிக்க முடியாம தான் வந்து நிக்கிறீங்க. தேடி வந்தது உண்மையில் மானா, வந்திருந்த இல்லை என்பேனா. தேடி வந்தது உண்மையில் மானா, வந்திருந்த இல்லை என்பேனா. இன்றைக்கும் நான் தான் ஐயா தலைவி நாட்டில், ஓ என்றைக்கும் உண்மை மொழி சொல்வேன் என் பாட்டில்.
தேடி வந்த உண்மைதானா? இன்னிருக்க இன்மைதானா?
இன்றைக்கும் நான் தான் ஐயா தலைவி நாட்டில், ஓ என்றைக்கும் உண்மை மொழி சொல்வேன் என் பாட்டில். அடுத்தவர் பொருள் மீது ஆசை வைப்போமா?
நோ.
இருப்பது இல்லை இல்லை என்று தடுத்துரைப்போமா?
அடுத்தவர் பொருள் மீது ஆசை வைப்போமா? நோ.
ஓடி வந்த மானை நீங்கள் கண்ணால் கண்டீரா? ஓட விட்டு வால் பிடிக்க பின்னால் வந்தீரா? வந்த மான மறைச்சுக்கிட்டு இல்லை என்போமா? வந்த வழியாக செல்வீர் தொல்லைகள் வேண்டாம். தேடி வந்தது உண்மையில் மானா, வந்திருந்த இல்லை என்பேனா.
நீளத்திலே விதை விதைப்பது ஆண்களின் பாடு, நீளத்திலே காத்திருப்பது பெண்களின் பாடு.
தம்பி போய் அடுத்த காடு பாக்க.
நீளத்திலே விதை விதைப்பது ஆண்களின் பாடு, நீளத்திலே காத்திருப்பது பெண்களின் பாடு.
ஆஹா ஓஹோ ஆஹா,
உமக்கு மட்டும் புரியலையா பண்பாடு எதற்கு? பணத்தை விட்டு செல்வீரையா அன்போடு உமக்கு. சொந்த புத்தி இருந்துச்சுன்னா புரிஞ்சுக்க வேணும், மந்த புத்தி இருந்துச்சுன்னா திருத்திக்க வேணும்.
செய்தி வந்தது உண்மைதானா?
வந்திருந்த இல்லை என்பேனா இன்றைக்கும் நான் தான் ஐயா தலைவி நாட்டில், என்றைக்கும் உண்மை மொழி சொல்வேன் என் பாட்டில். அதனால வேடுவரை வீண்வாதம் செய்யாம வேற வனத்துல சென்று போய் தேடுங்க. உங்க மாணிங்க வரல
அருமையா பாடுறீங்க. ஆனா வச்சுக்கிட்டு தான் வஞ்சகம் பண்றீங்க, குட்டியை கொடுக்க மாட்டேங்கிறீங்க. இப்படிதான் பாருங்க.
அப்படிலாம் சொல்ற.
ஏன்னா எனக்கு இந்த குட்டியை பிடிக்க முடியுற நம்பிக்கை இருக்கு. ஒரு மானாகப்பட்டது நிறைவாத கற்பிணி. அந்த மான் ஒரு காட்டுல மேய்ஞ்சுக்கிட்டு இருக்கு. என் போன்ற ஒரு வேடுவன் இந்த மானை நம்ம பிடிக்கணும் அல்லது அடிக்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காக அந்த மானுக்கு வில்லம் போட தயாரா குறி வச்சுக்கிட்டு இருக்கான். இப்ப இந்த மானை அங்க மேய்ஞ்சுக்கிட்டு இருக்கு. பக்கத்துல ஒரு குட்டி மானும் மேய்ஞ்சிட்டு இருக்கு, தாயும் பள்ளி. ஆனா அந்த மான் வந்து நிறைமாத கற்பிணி. இப்ப பாருங்க, இந்த வேடுவன் நிக்கிற அதே எதிர்த்திசையில ஒரு பயங்கரமான புலி இந்த மானை அடிப்பதற்காக அங்கே தயாராக நின்று கொண்டிருக்கிறது. அப்ப இதை பார்க்கிறான் வேடுவனாகப்பட்டவன். இந்த மானு அங்க மேய்ஞ்சுக்கிட்டே இருக்கு. இந்த வேடுவனையும் பார்த்துருச்சு, அந்த புலியையும் பார்த்துருச்சு. சரி, எதிர் திசை அந்த பக்கம் நம்ம தப்பிச்சு போகலாம் அப்படின்னு நினைச்சு அங்கிட்டு பார்த்தா அந்த பக்கம் என்ன ஆகுனா காட்டு தீ சும்மா தக தகன்னு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. சரி, இந்த பக்கம் இன்னொரு திசையில நாலாவது திசையில போகலாம் தப்பிச்சு அப்படின்னு சொல்லி அந்த நிறமாத கற்பிணியான மான் அந்த பக்கம் பாக்குது. அங்கே அருவி கொட்டிக்கிட்டு இருக்கு, அந்த பக்கம் போறதுக்கு வழி இல்லை. இந்த நேரத்தை பாருங்க, இந்த வேடுவன் பாக்குறான், அது பிரசவ வேதனையில எந்த பக்கம் போறதுக்கு வழி இல்லாம அப்படியே துடிச்சுக்கிட்டு இருக்கு. பிரசவ வேதனை துடிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது இந்த ரத்த வாடைக்கு அந்த புலி தாக்குவதற்கு தயாரா இருக்குது. ஆஹா, இந்த மான் பாவம், நாம தான் எப்படியாவது இந்த மானை காப்பாத்தணும், ஏன்னா அது பிரசவ வழியில இருக்கு அப்படின்னு இந்த வேடுவன் பாவப்பட்டு என்ன பண்ணா, அந்த தாக்கு எதிர் திசையில் இருந்த புலி மேல என்ன பண்ணா, வில்ல எடுத்தா, அம்ப சா போட்டுனா அந்த புலி மேல விட்டான். புலி செத்து போச்சு. திடீர்னு பாருங்க, காட்டுல தீ எரிஞ்சுக்கிட்டு இருக்கு.
ஆமா ஆமா, அவர்தான் அவர்தான். இடி அடிச்சிச்சு, மின்னல் வெட்டுச்சு, மழை பயங்கரமா பெய்ய ஆரம்பிச்சிச்சு. அந்த காட்டு தீயும் அணைஞ்சு போச்சு. இந்த மான் அருமையாக சுதந்திரமாக பிரசவம் முடிந்து தன்னோட குட்டியோட அருமையாக தப்பிச்சு போயிடுச்சு. அப்ப அந்த இடத்துல என் போன்ற வேடுவன், ஆகா இது பிரசவிக்கக்கூடிய காலத்தில் இருக்கக்கூடிய காரணத்தினால இந்த குட்டிக்கு இந்த மானுக்கு நாம உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லி எதிர்த்திசை தாக்க வந்து புலி அடிச்சு கொண்டா, அது மாதிரி இந்த குட்டியை பிடிக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குங்க. எப்படி இந்த குட்டியை நான் பிடிப்பேன், என்னோட இடத்துக்கு கொண்டு சேர்ப்பேன்.
இதுக்கு முன்னாடி எதுவும் மான் வச்சிருக்கீங்களா?
ஒரு குட்டி இருக்குங்க,
ஒண்ணு இருக்கு, அதையாச்சும் புடிச்சீங்களா எப்படி?
அது பரிசா வாங்கினேன், வெற்றி பரிசு.
பரிசு. அப்படியா?
ஆமா, வெற்றிக்கு.
இருக்கட்டும். ஒரு மான் இருக்குது, சந்தோஷமா வச்சுட்டு இருக்க வேண்டியதானே? இன்னொரு மான் இருக்கு.
இல்லைங்க, அந்த குட்டி ஒத்தையில இருக்கு பாம்புல, அதுக்கு துணைக்கு ஒரு குட்டி வேணாமா? ஆமா,
அப்படியா?
பண்ண வச்சு நடத்தின.
அதனால இன்னொரு மான் வேணும்.
எனக்கு வேணும்.
நல்ல விஷயம்தான், பண்ண வச்சு நடத்தணும்னு நினைக்கிறீங்க. ஆனா உங்க மான் இங்க வரலையே.
ஏங்க இவ்வளவு நேரம் கேட்டு விட்டு கடைசியில வரலன்றீங்களே, நியாயமா?
இல்ல, ஒருவேளை வந்து இருக்குமோ மானு அப்படின்ற சந்தேகம் எல்லாம் கிடையாது.
இங்க பாருங்க, ஏன் இடம் உங்க இடம் தானே, வாங்க காட்டுங்க.
உங்க மான் இங்க இல்ல. இடம் ஏன் இடம் தான்.
என் குட்டி இருந்தா நான் பிடிச்சுக்கிறேன்.
ஒழுங்கா பேசணும்.
என்ன
என்ன வாங்க காட்டுங்கன்னா என்ன?
இடத்தை காட்டுங்க, உங்களுக்கு தானே தெரியும்.
நீ யாருன்னே தெரியாது. நாட்டுல அயோக்கிய பையன், திருட்டு பையன், களவாணி பையெல்லாம் அதிகமாயிட்டாங்க.
ஏங்க ஐயோ பையன் திருட்டு பையன் எல்லாம் முள்ள மாதிரி பையன் முடிச்சவங்க பையன் கூட இருக்கட்டுமுங்க.
நீங்க சொல்றத நான் எப்படி நம்புறது? உங்க பார்வையே சரியில்லையே, உங்களை எப்படி நம்பி போய் உள்ள போய் காட்டுறது?
இவ்வளவு நேரம் பேசிட்டு இருக்கனே, இருங்க. உங்ககிட்ட இவ்வளவு நேரம் நான் பேசியிருக்கனே, நின்றுருக்கனே, ஏதாவது எல்லை மீறி பேசியிருக்கனா இல்ல எல்லை மீறி நடந்திருக்கனா?
உங்க பார்வையே சரியில்லையே. மான தேடி வந்த மாதிரியே நீங்க இல்லையே.
பார்வைகள் பல விதமுங்க.
உங்க பார்வை திருட்டு பார்வையெல்லாம் இருக்கு.
அப்படி அதை நினைக்க கூடாதுங்க. பார்வைகள் பல விதங்கள் இருக்கு. ஓரவழி பார்வை, குத்தும் பார்வை, காம பார்வை, கோப பார்வை, இப்படி எத்தனை பார்வைகள் இருக்கு. இப்ப பாருங்க, கூட்டத்தோட கூட்டமாக ஒரு விஷயம் ராமாயணத்தை பத்தி பேசுறோம் அப்படின்னா ஆஞ்சநேயராக பிறகு இருந்து கேட்பதாக ஒரு ஐதீகம் இருக்கிறது. இந்த மாதிரி இப்ப துளசிதாசர் என்ன பண்றாரு அப்படின்னா ராமாயணத்தை பற்றி தன்னுடைய சீடர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறார். அப்படி அவர் சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது சீதையாகப்பட்டவர் அசோகவனத்தில் இருக்கும் பொழுது ஆஞ்சநேயன் சென்று பார்க்கும் பொழுது அங்கே பூத்திருந்த மலர்கள் எல்லாம் சிவந்த நிற மலர்களாக இருந்தது அப்படி சொல்லி இந்த துளசிதாசர் ஒரு சீடர்களுக்கு சொல்றார். அப்படி சொல்லும் பொழுது அந்த கூட்டத்தோட கூட்டமாக இருந்து ஆஞ்சநேயர் எழுந்து வர்றார். எழுந்து வந்து அந்த துளசிதாசரை பார்த்து கேட்கிறார், துளசிதாசரே, நீ சொல்லுவது பொய். அங்கே பூத்திருந்த மலர்கள் சிவந்த நிற மலர்கள் கிடையாது, வெண்மை நிற மலர்கள் அப்படி சொல்லி அவர் சொல்றார். கிடையாது, சிவந்த நிற மலர்கள் தான் அப்படின்னு துளசிதாசர் சொல்றார். அப்ப ரெண்டு பேருக்கு வாக்குவாதம். அப்ப உங்களுக்கு எனக்கு எப்படி வாக்குவாதம் நடக்குதோ அது மாதிரி துளசிதாசருக்கும் ஆஞ்சநேய பெருமானுக்கும் வாக்குவாதம் அங்கே நடக்குது.
அப்ப இதுக்கு யாரா தீர்ப்பு சொல்வா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் யோசனை பண்ணி கொடுக்கும்பொழுது சரி இந்த இருவரும் சென்று ஸ்ரீராமனிடம் முறையிடுகின்றார்கள். அப்ப உங்க பிரச்சனை என்னப்பா அப்படின்னு சொல்லி ஸ்ரீராமனே கேட்கிறார். அப்ப ஆஞ்சநேயர் சொன்னாரு, ஸ்ரீராமரே, நான் இலங்கைக்கு சென்று அசோகவனத்தில் சீதை பார்க்கும் பொழுது அங்கு பூத்திருந்த மலர்கள் வெண்மை நிற மலர்கள் அப்படின்னு அவர் சொன்னார். துளசிதாசர் அது கிடையாது, அங்கு இருந்த மலர்கள் ஆஞ்சநேயர் போய் பார்க்கும் பொழுது சிவந்த நிற மலர்களாக இருந்தது அப்படின்னு சொல்லி அவர் சொல்றார். அப்ப இதுக்கான காரணம் என்ன, நீங்க தான் தீர்ப்பு சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அப்பதான் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி சொன்னாரு, துளசிதாசரே, நீர் சொல்வது உண்மைதான், அங்கு இருந்தது சிவந்த நிற மலர்கள் தான். ஆஞ்சநேய பெருமானே, நீர் சொல்வது உண்மைதான், அங்கிருந்தது வெண்மை நிற மலர்கள். அப்ப ரெண்டு பேருக்கும் ஒண்ணும் புரியல. அப்பதான் ஆஞ்சநேயர் கேட்கிறாரு, ராமச்சந்திரமூர்த்தியே, உண்மை நாடி நீங்கள் நீதி சொல்வீங்கன்னு சொல்லி நாங்க வந்தோம், ஆனா இருவருக்குமே தீர்ப்பு சொல்றீங்க, என்ன காரணம், எனக்கு ஒண்ணும் புரியல அப்படின்னார். வேற ஒண்ணும் இல்ல, நீ அங்கு சென்று பார்க்கும் பொழுது அசோகவனத்திற்கு நீ போகும் பொழுது மிகப்பெரிய பயங்கரமான கோபத்தோடு சென்றாய். கோபம் ஏற்பட்டாலே கண்கள் சிவந்து விடும். அப்ப சிவந்த கண்களோடு நீ அந்த இடத்திற்கு போகும் பொழுது அங்கு இருந்த மலர்கள் உண்மையிலே வெண்மை நிற மலர்கள் தான். ஆனா உன்னுடைய பார்வை கோபமாக இருந்த காரணத்தாலே அங்கு இருந்த மலர்கள் சிவந்த நிற மலர்களாக தெரிந்தது அப்படின்னு சொல்லி ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி தீர்ப்பு சொன்னார். சொல்லுவாங்க கிராம காமாலக்காரன் கண்ணுக்கு கண்டதெல்லாம் மஞ்சன்வாங்க. அது மாதிரி மஞ்ச காமாலை அப்படின்னா நான் கேட்க மாட்டேன். அதனால என்னோட குட்டி சிறப்புக்குரிய குட்டி அப்படிங்கிற காரணத்துக்காக எட்டி எட்டி பார்க்கணுமா,
எட்டி எட்டி பாக்குதமா.
ஆஹா ஆஹா ஓ எட்டி எட்டி பார்க்குதம்மா, தட்டி முத்தம் கேட்குதம்மா, கட்டழகு கொட்டை மானம்மா, அட அம்மம்மா அது சொட்ட வர குட்டிதானம்மா. ஆஹா காணும் காணும் ஆடு எல்லாம் எந்த மானல்ல. ஏ அம்மா, ஏ அம்மா, ஏ அம்மா, காணும் காணும் ஆடு எல்லாம் எந்த மானல்ல, அது கன்னியம்மா தம பண்ணியம்மா, அது கன்னியம்மா தம வள்ளியம்மா அட கடைக்கு தப்பியமான ஒண்ணு உள்ளே வந்ததம்மா. அம்மா வள்ளியம்மா மன தந்திடம்மா, அம்மா வள்ளியம்மா மன தந்திடம்மா. கருவேல காட்டுக்குள்ள கட்டி வச்ச கூட்டுக்குள்ள நானா கூடு இருந்து என்ன பேசுது, அது என்ன பேசுது? வேட்டைக்கு வந்த வேடுவருக்கும் காவலுக்கு வந்த வள்ளியம்மா பொருத்தமுன்னு பொருத்தமுன்னு புரணி பேசுது, சும்மா புரணி பேசுது. இப்பேற்பட்ட குட்டி, சிறப்பான குட்டி, சீக்கிரம் கொடுத்துருங்க சம்மதத்தை.
அசோகவனன்னு ஒண்ணு சொன்னீங்க இல்லையா, அதுக்கு இன்னொரு பேர் என்ன?
ஆமா, என்ன பேரு?
என்ன பேருனா என்கிட்ட கேட்டா காட்டுக்குள்ள சுத்துறவர் உங்களுக்கு தெரியாதா?
அது இலங்கையில இருக்குங்க, இலங்கையில இருக்கு.
அதான் அது இன்னொரு பேர் என்னன்னு கேட்டேன்.
அது சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
மருதாணி மரம்.
ம்,
அசோகவனத்திற்கு இன்னொரு பெயர் வந்து மருதாணி மரம்.
மருதாணி மரமா?
அப்ப சீதையை கொண்டு போய் அசோகவனத்துல வச்சிருந்தார் இல்லையா ராவணன் ஆகப்பட்டவன்.
சரி. ஓஹோ,
அப்படி வைக்கும் போது என்ன ஆச்சு அப்படின்னா, அந்த மரத்துக்கிட்ட தான் சொல்லி எல்லா கஷ்டத்தையும் துன்பத்தையும் சொல்லி அழுதுருக்காங்க.
சரி.
அப்ப மருதாணி வைக்கிறதுக்கு என்ன காரணம்னு சொல்லி பெண்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கணும்.
ம்,
அப்ப என்ன அப்படின்னா, அந்த வனத்துலதான் கொண்டு போய் வச்சிருக்காரு. அந்த அம்மா சொல்லி எல்லா கஷ்டத்தையும் துன்பத்தையும் அவங்ககிட்ட தான் சொல்லி அழுகுறாங்க. அப்ப ராமன் கூட்டிகிட்டு போகும்போது, என் மனைவிக்கு நீங்க ஆறுதலா இருந்திருக்கீங்க, உனக்கு என்ன வரம் வேணுமோ கேளு அப்படின்னு சொல்லும் போது அவ என்ன பண்ணா அப்படின்னா, மருதாணி மரம் என்ன கேட்டுச்சு அப்படின்னா, எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி வரம் கேட்டாராம். அப்ப வந்து சீதையாகப்பட்டவள் சொல்லிருக்கா, மருதாணியை அரைச்சு பூசுறவங்க கிட்ட எப்பயும் நான் மகாலட்சுமியாக வாசம் செய்வேன் அப்படின்னு சொல்லி சொல்லிருக்கா. அப்ப மருதாணியை அரைச்சு பூசணும் அப்படின்னா 6 நாளைக்கு எந்த கெட்டது நடக்காது அவங்க வீட்டுல. யமதர்மனோட பார்வை இருக்காதா, சனி பகவானோட பார்வை இருக்காதான்? இருக்கு இல்லையா? இருக்கட்டும். உங்களை பார்க்கும்போது எனக்கு பாவமா இருக்கு, பரிதாபமா இருக்கு. மான தேடி இப்படி கெஞ்சுறாரு, கால்ல விழாத குறையா.
ஏங்க பாவப்படுங்க, இங்க பாருங்க, பாவப்படுங்க, கோவப்படுங்க, வேகப்படுங்க, விவேகப்படுங்க.
அதனால இந்த இடத்துல தலைவின்ற முறையில ஒருவேளை உங்க மானிங்க இருந்துச்சு அப்படின்னா புடிச்சு வைக்கிறேன், வந்து புடிச்சிட்டு போங்க.
சொல்லுங்க,
அதனால மானோட அங்க அடையாளத்தை சொல்லுங்க பாப்போம்.
சொல்ற கேளுங்க. காயாத காரகத்தே நின்றுதான் காயாத கானகத்தே நின்றுலாரும் நற்காரிகே மேகதமா
இது மேகாதமா.
மேகாதமா மேகாதமா புள்ளி மேவாதமா மேயாத மான்மான்
மேயாத மான் புள்ளி மேயாத மான் மேயாத மான்.
மேவும் தானடைந்து ஒரு சந்தனமும் கொடுகும் கமலும் தல மண்ணிலிருந்து சுழந்து உணர்ந்தவர் மேயாத மேயாத மான்மான். காணக்குறவு கண்மணி எனவள் காணக்குயிலின் நிறுடையது மேயாத மான். தேனோ பாகும் தினமாவோ தேனோ பாகும் தினமாவோ என்பதினால் ஒரு உள்ளொரு போதும் மேயாத மான். சாயாத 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 நம்பிரண்டிருந்தாலும் சாயாத கொம்பிரண்டிருந்தாலும் அதுதல் தலை வந்து பாயாதமா மார்பர கண்டதுண்டு
மான்பார கண்டதுண்டோ
ஒரு மார்பர கண்டதுண்டு பசு போல் போல் புகழ் வீட புவிநலகிய மார்பர கண்டதுண்டு கண்டதுண்டு கண்டதுண்டு.
வேடுவரே, நீங்க சொன்ன அடையாளத்தை பார்த்தா மானோட அடையாளம்.
வள்ளி, நான் மானை பிடிக்க வரவில்லை, உன்னைத்தான் உன்னைத்தான்
அப்புறம் என்னேவா அண்ணே?
உன்னைத்தானே தஞ்சம் என்று நம்பி வந்தேன் நானே. உயிர் பூவெடுத்து ஒரு மாலையிடு, விழி நீர் தெளித்து ஒரு கோலமிடு. என்னைத்தானே தஞ்சம் என்று நம்பி வந்தாய் மானே. உயிர் பூவெடுத்து ஒரு மாலையிடு, விழி நீர் தெளித்து ஒரு கோலமிடு.
உன்னைத்தானே.
மலரில் கதவொன்று திறக்கிறதா, மௌனமே ஏறு துடிக்கிறதா, செல்வை புதிதாக துடிக்கிறதா, உயிரில் அமுதையில் சுரக்கிறதா, முத்து கொடுத்தாலே இதில் முத்தம் கொடுத்தாலே உறவுக்கு உயிர் கட்டி பிடித்தாள் தொட்டு இழுத்தாள் வெட்கம் என்ன சத்தம் போடுறா என்னை தானே. உலகம் எனக்கென்று விளங்காதது, உறவே எனக்கென்று விளங்கானது. அடடா
தானே சிறையானதே.
இதுவே நம் வாழ்வில் முறையானது. பாறை ஒன்றில் மேலே சிறு பூவாய் முளைத்தாயே,
பாறை ஒன்றின் மீது ஒரு பூவை முடித்தாலே
உறவுக்கு உயிர் வந்தாயே. நானே எனக்கு நண்பன் இல்லையே, உன்னால் ஒரு சொந்தம் வந்ததே என்னை தானே.
கபடி எல்லாம் விளையாண்டு ஜெயிக்க முடியாது. ஸ்டேட் அளவுல அண்ணே இல்ல வேணாண்ணே, உடனே பாவம்.
என்ன தங்கச்சி ஏன் கூப்பிட்ட?
மப்டியில வந்திருக்கேன்.
அண்ணே அவர் மான தேடி வரலையானே, என்ன தேடிதான் வந்தாரா?
சொல்லுமா. என்ன உன்ன தேடி வந்தாரா? ஏன்?
என்ன கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறாரானே, எவ்வளவு தைரியம்.
எந்த குறை இருந்தாலும் கந்தன் குறை இருக்கக்கூடாது.
அதனால சாமி கும்பிடுவோமானே.
முருகன் வணங்கு.
எங்க அண்ணனே வந்து மந்திரிச்சுட்டா மாதிரிதான் இருக்காரு.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா,
திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும் திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாள் முருகா. திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும் திருச்செந்தூரிலே வேலாடும் திருப்புகழ் பாடியே கடலாடும்.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா,
முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். பழனியிலே இருக்கும் கந்த பழம் உன் பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம்.
உன்னையிலே இருக்கும் கலந்த படல் பார்வையிலே கொடுக்கும் அன்பு படம்.
பழமுதிர் சோலையில் உதிர்ந்த பழம்
பழமுதி சோலை முதிர்ந்த பழம்
பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞானப்பழம், பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞானப்பழம்.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய்
முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். சிறப்புடனே கந்த கோட்டம் உண்டு, உன் சிங்கார மயிலாட தோட்டம் உண்டு. சிறப்புடனே கந்த கோட்டம் உண்டு, உன் சிங்கார மயிலாட தோட்டம் உண்டு. உனக்கான மனக்கோயில் கொஞ்சமில்லை, உனக்கான மனக்கோயில் கொஞ்சமில்லை. அங்கு உருவாகும் அன்பு கோர் பஞ்சமில்லை, இங்கு உருவாகும் அன்பு கோர் பஞ்சமில்லை.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா.
திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்
திருச்செந்தூரிலே வேலாடும்
திருப்புகழ் பாடியே கடலாடோ. திருப்பர குன்றத்தில் நீ சிரித்தாள் முருகா திருத்தணி மலை மீ.
எதிரொலிக்கும் எதிரொலிக்கும் எதிரொலிக்கும்.
வள்ளி, வேடனாகவும் வேடனாகவும் உம்மை ஆட்கொள்வதற்காக யாம் இங்கு வந்தோம்.
அப்படியா?
உமக்கு வேண்டிய வரங்களை கேள்.
நமது திருமணத்திற்கு பிறகு உலக மக்கள் அனைவரும் தெய்வானை வள்ளி என்று உங்களை வழிபடாமல் வள்ளி தெய்வானை என்றே உங்களை வழிபட வேண்டும் சுவாமி. எனக்கே முதலிடம் வேண்டும். அப்படியா இருந்தா கல்யாணம்.
நீ கோரிய வரத்தின்படியே இவ்வுலக மக்கள் அனைவரும் வள்ளி தெய்வான சுப்பிரமணிய சகோதரன் என்று அழைப்பார்கள். உமக்கே முதலிடம். நாடு செழிக்கும், நல்ல மழை பெய்யும். இந்த நாட்டில் உள்ள மக்கள் அனைவரும் எந்த ஒரு நோய் நொடிகளுமின்றி சகல ஐஸ்வர்யங்களையும் பெற்று சௌபாக்கியமாக வாழ்வார்கள். அப்படியே வரம் தந்தோம்.
நாடு செழிக்கவன நல்ல மழை பெய்யவன, நாடு செழிக்கவன நல்ல மழை பெய்ய வேணும், ஊரு செழிக்க வேணும் ஞான தகமே.
தங்கமே ஊரெல்லாம் வண்டி பெருக வாழ்வான பொங்க வேணும்,
பட்டை பெருக்க பால்வான பட்டை பெருக்க வேணும் பால்வான போக வேணும், குட்டு பெருக்க வேணும் ஞான தகமே. ஊரார்கள்
வாழவே பகவான
தாமாவை சொடுகப்பட்டு சாதாரண ரூபமுழகு ஸ்ரீராம ரூபமுழகு நித்திய ஜெய மகன் ராஜாதி ராஜமுழகு ஸ்ரீராம ரூபமுழகு நித்திய ஜெய மகனோ மகனோ சுபமங்களோ
ரூபமுலகே
இந்த காலை வரையும் கண்டெடுத்த அனைத்து அன்பர்களுக்கும் பெரியவர்களும் அழைத்துக் கொண்டு எங்களுக்கு அருமையான முறையில் ஒளிபெருக்கி ஸ்ரீ லட்சுமி ஆடியோஸ் அன்புள்ளத்திற்கும் அதில் பணிபுரியும் ஆபரேட்டர் அனைத்து உள்ளங்களுக்கும் எங்கள் இசைகள் சார்பாக நன்றி. இந்த மேடைக்கு வருவதற்கு வாய்ப்பளித்த இந்த கிராமத்தாளுக்கு மனம் வந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நாடக அமைப்பாளர் எனது அன்புக்குரிய, அதாவது ஒரு நாடக அமைப்பாளர்னா எப்படி இருக்கணும் அப்படின்னா இந்த மாரி முத ஒழுக்கமா இருக்கணும், முத முக்கியம். நாடக அமைப்பாளர் மிகவும் சிறப்பாக நல்ல நடிகர்கள் கொண்டு சிறப்பாக முறையில் நடித்து கொடுத்த நாடக அமைப்பாளர் பொன்னுசாமி அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு எங்களுக்கு அருமையான முறையில் வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கும் இந்த உலகமே பார்க்கக்கூடிய அளவுக்கு மிகவும் சிறப்பாக வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கும் தமிழ் கலாச்சாரம் அன்பு உள்ளங்கள் தம்பி அவர்களுக்கும் அனைவருக்கும் எங்களது நன்றி தெரிவித்துக் கொண்டு முடித்துக் கொள்கிறோம். நிறைவு போய்க்கிறோம். நன்றி, நன்றி, வணக்கம்.